சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை இன்று ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் வராத காரணத்தினால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இதற்கு முன்பாக ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம், அதிமுகவின் உட்கட்சிகளில் ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவின் ஆதரவும் தேவை என்பதை நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் கேட்டறிந்த பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை முடிவதாக தெரியவில்லை. அப்படி முடிய வேண்டும் என்றால் ஒன்று அதிமுக ஓபிஎஸ் உடன் இணைய வேண்டும், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளரை கட்டுப்படுத்த வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் அதிமுக தேர்தல் பணிகளை மும்முரமாக மேற்கொள்ள முடியும். தற்பொழுது இரண்டாவது யுக்தியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார். அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார் அல்லவா? அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அனைவரையும் அழைத்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருந்தார். அங்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏமாற்றம்தான். 20 மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டுள்ளனர். மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ளாத காரணத்தினால் நிச்சயம் இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவும் என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துவிட்டது. இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து விலக வேண்டும், இல்லை என்றால் அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை இணைத்து தேர்தல் பணிகளை அதிகப்படுத்த வேண்டும். ஓபிஎஸ் அவர்களும் அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கிவிட்டார். இனியும் அதிமுகவில் மீண்டும் இணைவாரா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மக்கள் எதிர்ப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த ஒரு சாதகமான யுக்தியை பயன்படுத்தி அதிமுக கள நிலவரத்தை தமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். ஆனால் உட்கட்சியின் மோதலின் காரணமாக புதிய கட்சிகளுக்கு ஆதரவுகள் அதிகமாக கூடும். இது அதிமுகவின் தோல்வியை உறுதிப்படுத்தும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி பல தவறுகளை மேற்கொண்டிருக்கலாம். இந்த முறை சட்டசபை தேர்தலில் அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சி வெற்றியடைவதற்கு அவரது ஈகோவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அனைவரையும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான ஏற்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வாரா, அல்லது மாவட்ட செயலாளர்கள் பாதி பேர் கலந்து கொள்ளாதது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். சட்டசபை தேர்தலில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வெற்றியடையுமா அல்லது தோல்வியடையுமா என்பதை கூறுங்கள்.